பாக்கியாவோட குடும்பத்துக்கு தாத்தா எழுதி வச்ச உயில், சோத்துலையும் சேத்துலையும் அடி வாங்கின கோபி. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தா இன்னைக்கான Bakyalakshmi serial குறித்து பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் இனியா தாத்தாவை நினச்சி ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க அப்படிங்கிறதுனால கோபி இனியாவை காலேஜுக்கு ட்ராப் பண்ணுறதுக்காக போகிறாரு. போகும்போது ஒரு பொறுப்பான அப்பாவாகவும் இனியா மேலே பாசத்தோடவும் இருக்கிற கோபி ஒரு சில அட்வைஸை சொல்லி படிப்பில் கவனம் செலுத்தி தாத்தா ஆசைப்பட்ட மாதிரி நீ நல்ல பெரிய ஆளாக வரணும், இந்த மாதிரி கோபி பார்த்தீங்கன்னா இனியாவுக்கு அட்வைஸ் கொடுக்குறாரு. இது எதுவுமே தெரியாத செல்வி பாக்கியா கிட்ட கோபி சார் உங்கள் மேலே இருக்கிற கோபத்தில் இனியாவை எதனா காயப்படுத்தி பேச போகிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு பாக்கியா என் மேலே அவருக்கு இருக்கிற கோபத்தில் ஒரு கத்தி எடுத்துகிட்டு வந்து என்னை குத்துறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது, ஆனால் எந்த காரணத்தை கொண்டும் அவருடைய பிள்ளைகளை அவர் கஷ்டப்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரி துளி கூட நினைக்க மாட்டார், அதனால் நீ தேவையில்லாமல் எதனா யோசிச்சு புலம்பாத அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா தாத்தாவோட பொருட்களை எல்லாமே எடுத்து ஒதுங்க வைக்கும்போது அவங்களுடைய குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு எழுதி வைத்த லெட்டர் பார்த்தீங்கன்னா கிடைக்குது. அந்த லெட்டரோட சேர்த்து சொத்து பற்றின உயிலையுமே தாத்தா எழுதி வச்சிருக்கிறாரு. இதை குடும்பத்தில் இருக்கிறவங்க முன்னாடி ஈஸ்வரி பார்த்தீங்கன்னா கொண்டு வந்து படிக்க சொல்கிறாங்க. அப்படி ஈஸ்வரி அண்ட் பாக்கியாவுக்கு எழுதியிருக்கிற லெட்டரை படித்து மறுபடியும் தாத்தாவை நினச்சி ரெண்டு பேருமே வருத்தப்படுறாங்க. அத்தோட தாத்தா கிட்ட இருந்த சொத்துக்களையும் பணத்தையும் ஈஸ்வரி அண்ட் பாக்கியாவுக்கு பார்த்தீங்கன்னா பங்கு போட்டு எழுதி வச்சிருக்கிறாரு Ramamoorthy. அதே மாதிரி ராமமூர்த்தியினுடைய நகையை செழியன் அண்ட் எழிலோட பிள்ளைகளுக்கும் இனியாவுக்கும் கொடுக்க சொல்லி எழுதி வச்சிருக்கிறாரு. இதை தொடர்ந்து பாக்கியா, நீ மற்றவங்களுக்காக இது வரைக்கும் வாழ்ந்தது போதும், இனி உனக்காகவும் உன்னோட சந்தோஷத்துக்காகவும் உனக்கு பிடிச்சமான விஷயங்களை நீ பார்த்து பார்த்து பண்ணு, அதையும் எல்லாத்தையுமே பண்ணி சந்தோஷமான இருக்கணும், இந்த மாதிரி பாக்கியாவுக்கு தாத்தா பார்த்தீங்கன்னா லெட்டரில் எழுதி வச்சிருக்கிறாரு. அந்த வகையில் தாத்தாவுக்கு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஏதோ ஒரு அசம்பாவிதம் நடக்க போகுது அப்படிங்கிறது முன்கூட்டியே தெரிஞ்சிருக்குது. அதனால தான் லெட்டர் அண்ட் சொத்துக்களை எல்லாமே பிரித்து எழுதி வச்சிருக்கிறாரு. அத்தோட என்னுடைய மறைவிற்கு அப்புறமா என்னுடைய பென்ஷன் பணத்தை ஈஸ்வரிக்கு எப்படி கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்கான விபரத்தையும் எழுதி வச்சிருக்கேன் அப்படிங்கிற மாதிரியும் அதில் எழுதி வச்சிருக்கிறாரு. இது எல்லாத்தையும் பார்த்த குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே அப்போது தாத்தாவுக்கு முன்கூட்டியே இதெல்லாம் தெரிஞ்சிருக்குது, அதனால தான் இப்படியெல்லாம் எழுதி வச்சு சொத்துக்களையுமே பிரித்து வச்சிருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி நினச்சி வருத்தப்படுறாங்க. ஆனால் கடைசியில் கோபிக்கு கிடைச்ச தண்டனை அப்பாவுக்கு எந்த ஒரு சடங்கு சம்பிரதாயமும் பண்ண முடியாமல் எல்லார் முன்னிலையிலையுமே அசிங்கப்பட்டு நின்னது தான் மிச்சம். போதாததுக்கு இப்போ சொத்துலையும் பணத்துலையும் எந்த ஒரு நயா பைசா கூட கிடையாது அப்படிங்கிறதுக்கு ஏற்ப மொத்தமாக அடி வாங்கிட்டாரு கோபி. இன்னும் இதெல்லாம் தெரிஞ்சால் கோபி இன்னும் என்னவெல்லாம் பண்ணுறதுக்கு காத்துக்கிட்டு இருக்கிறாரோ தெரியல. ஏற்கனவே மொத்த கோபத்தையுமே பாக்கியா மேலே காமிச்சிட்டு வராரு. இப்போது சொத்தும் நமக்கு எதுவும் கிடைக்கல அப்படின்னா கண்டிப்பாக அந்த கோபத்தை பார்த்தீங்கன்னா பாக்கியா கிட்ட இன்னமும் உக்கிரமாக காமிக்க போகிறாரு. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.